உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. ஆடி பெருக்கு அன்று என்ன செய்யணும்? கட்டாயம் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆடி பெருக்கு அப்படின்னா நீங்கள் முதல்ல செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமாங்கல்யம் மாற்றுற ஒரு பழக்கம் இருக்குது. ஆற்று ஓரத்தில் நின்று திருமாங்கல்யம் மாற்றுவாங்க. இப்போ ஆற்றுல நிறையா தண்ணி போகுது. குறிப்பாக காவேரி பக்கம் எல்லாமே தண்ணி அதிகமாக இருக்குது. சகோதரிகளை கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். கரையோரம் போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்று கூட பண்ணுங்கள். ஓகேவா? முடிஞ்ச அளவு பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. ஏன்னா திருச்சி அம்மா மண்டபத்தில் இந்த விசேஷம் நிறையா பண்ணுவாங்க. ஓகே, அதை நம்ம ஒன்று பேர் செய்கிறோம். ஏன் ஆடி 18ன்னு கணிக்கிறோம்? ஒரு காரியம் செஞ்சால் அதனோட வாழ்நாள் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. புரியுதுங்களா? வாழ்நாள் அதிகரிக்கும். இந்த வாழ்நாள் அதிகரிக்கக்கூடிய காரியங்கள் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதுகள் நடக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பக்தி ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? பக்கத்தில் இருக்கிற ஆடி 18க்கெல்லாம் நிறைய முனியப்பன், கருப்புசாமி இவங்களுக்கெல்லாம் வந்து பலி கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதில் ஒன்று மனசு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஆடி பெருக்கு அன்னைக்கு எப்படி அச்சய தேதி அன்னைக்கு தங்கம் வாங்குறீங்களோ ஆடி பெருக்கு அன்னைக்கும் தங்கம் கொஞ்சம் வாங்குங்க. ரொம்ப வாங்கினாலும் சரி, ஒரு அரை கிராமாவது வாங்கிக்கோங்க, இல்லை வெள்ளியாவது ஒரு கிராம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக பெருகும். ஓகேவா? ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது, பண பிரச்சனை அப்படிங்கிறது. இப்போ ஆடி பெருக்கு அன்னைக்கு பணத்தை கொண்டு போய் சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணுங்க. புரியுதுங்களா? என்ன அன்னைக்கு பணத்தை வச்சு பூஜை பண்ணோம்? தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை பண்ணோம், அச்சய தேதி அன்னைக்கு பணத்தை வச்சு பூஜை பண்ணோம். அதே போல் ஆடி பெருக்கு அன்னைக்கு பணத்தை வச்சு பூஜை பண்ணோம். ஓகேவா? காசு 1001, 101, 10,001, 1,00,001, உங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்குதோ அது சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணுங்கள். அப்போ தான் பெருகும். மறக்காம இதை செய்யுங்க. நிறைய பேத்துக்கு இது தெரியாது, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு பூஜை பண்ணீங்களா பெருகும். எப்படி தாலி கயிறு மாற்றினா தாலி கயிறு நிலைச்சிருக்குமோ அதே போல் பணத்தை வச்சு பூஜை பண்ணால் பணமும் பெருகும். சாமி எனக்கு பண பிரச்சனையே இல்லை சாமி, கடன் பிரச்சனை தான் ஜாஸ்தி இருக்குது. யார் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ எல்லா பேரும் எழுதுங்க. எவ்வளோ கடன் இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரு 10 10 ரூபா எடுத்து சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணுங்க. சீக்கிரம் அதை கட்டி இதை கழிச்சிடணும்னு சொல்லி சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுவீங்க. அந்த கடனை கட்டுறதுக்கான பணம் உங்களுக்கு பெருகி கட்டி கொடுத்துரும். புரியுதுங்களா? அவங்க மொத்த கடன் எழுதுங்க, அந்த பணம் கட்டணும்னு அதுக்கு ஒரு 10 ரூபா எடுத்து வச்சிங்களா உங்களுக்கு அந்த, புரியுதுங்களா, கடன் பிரச்சனை இதாகிடும், குறைஞ்சிரும். பேர் எழுதி வைக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ பணம்னு எழுதி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். சீக்கிரமாக அந்த பணம் கிடைக்கும். மகாலட்சுமி அருளால் நல்லதுகள் நடக்கும். அதே போல் ஆடி 18 அன்னைக்கு வீட்டுக்கு தேவையாக்கிற முக்கியமான பொருள் மஞ்சத்தூள், உப்பு, ஊறுகாய், இது மூணும் வாங்கி வைங்க. லட்சுமி கடாட்சம் பெருகும். அதே போல் ஆடி 18 அன்னைக்கு வீட்டில் சாம்பிராணி புகை பிடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகேவா? அந்த தெய்வ கடாட்சம் கிடைக்கும். இந்த விஷயங்களெல்லாம் ஆடி18 அன்னைக்கு செஞ்சீங்களா உங்களுக்கு நல்லதுகள் நிச்சயம் நடக்கும். இந்த ஆடி18 அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பிங்க. மங்கள பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைங்க, நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் கிச்சனுக்கு தேவையாகிற மளிகை சாமானை வாங்கி வைங்க, கண்டிப்பாக பெருகும். உங்கள் குடும்பத்தில் கிச்சன் பிரச்சனையும் வராது. புரியுதுங்களா? இதெல்லாம் ஆடி பெருக்கு அன்னைக்கு பண்ணணும். நல்லதுங்களா? இன்னும் ஏதாவது சந்தேகம் தான் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால், கிராம தேவதைகளோட அருளால் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு என்னோட முனியப்ப சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆடி18 அன்னைக்கு முனியப்ப சுவாமிக்கு பொங்கல் வச்சு படையல் போடுவோம். ஓகேவா? அதனால் நீங்களும் உங்கள் எந்தெந்த சாமி உங்களை நீங்கள் கும்பிட்டு படையல் போடுவீங்களோ அந்த சாமியோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சாமிக்கிட்டையும் நாங்களும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் செல்வம் பெருகட்டும், 16 செல்வங்களும் பெருகட்டும், நிறையட்டும் அப்படின்னு பிரார்த்தனைச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.